அதிமுகவில் என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கே தெரியுமோ தெரியாதோ என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நிறைய நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிமுக ஆட்சியில் இருந்த போதுதான் ஒன்றிய அரசின் மூலமாக கவர்னரை வச்சு ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி தேர்தலில் படுதோல்வி அடைந்து எதிர்கட்சியாக மாறிய பிறகும் கூட அந்த கட்சியை விடாமல் பாஜக துரத்தி கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்கிங் மாதிரி செய்து கொண்டிருக்கிறது. அதாவது காதலில் விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை துரத்தி துரத்தி வன்முறையாக காதலிக்க தூண்டக்கூடிய ஒரு பொறுக்கித்தனமான ஒரு செயலுக்கு ஒத்திருக்கக்கூடிய ஒரு செயலை தான் இன்னைக்கு பாஜக அதிமுகவிடம் செய்து கொண்டிருக்கிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் அதிமுக தோல்வி அடைந்த பிறகு இனிமேல் பாஜகங்கிற ஓட்ட போட்டில் ஏறி போனோம்னா நம்ம கட்சி மூழ்கிடும் என்கிற ஒரு நிலைக்கு edapadi வந்துவிட்டார். அதற்கு பிறகு இனிமேல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். அப்படி ஒரு முடிவை நீ எப்படி எடுக்கலாம், அதற்கு உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? அப்படியான ஒரு முடிவை நீ பாட்டுன்னு இஷ்டத்துக்கு எடுத்தனா உன்னுடைய கட்சியை நாங்க பெருங்காயத்தை கடலை கரைக்கிற மாதிரி கரைச்சி விட்டுருவோம் அப்படின்னு பாஜக மிரட்டி கொண்டிருக்கிறது. இது இல்லை என்ன பிரச்சனைனா, உட்கட்சியிலேயே பாஜக சொல்றதை கேட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு வேலுமணி போன்றோரும் எடப்பாடிக்கு நெருக்குதல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழல்ல சரி ஒழியுது, பாஜக கூட்டணி வந்தா கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு edapadi இப்போது வந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்னொரு கண்டிஷனாக ஏற்கனவே எடப்பாடியால் கட்சியை விட்டு ஓரங்கட்டப்பட்ட டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை எல்லாம் வந்து கட்சிக்குள்ள சேர்க்கணும், ஓ பன்னீர்செல்வத்தை தலைவராக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கண்டிஷன்ஸை BJP போட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் அது தினத்தந்தியில் ஒரு சிங்கிள் காலம் நியூஸாக வந்திருக்கு. பெருசாக டிவியிலெல்லாம் கூட பேசப்படாத ஒரு செய்தியாக இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு ஓ பன்னீர்செல்வத்துடைய அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழுவுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்களை அவங்க சொந்த ஊரில் போயிட்டு சசிகலாவும் தினகரனும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். தனித்தனியாக தான் அவர்களுடைய சந்திப்பு நடந்திருக்கிறது. ஏற்கனவே அதிமுக வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி கரையேறுவதுன்னு தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சசிகலாவை மீண்டும் லைம்லைட்டுக்கு கொண்டு வர பாஜக முடிவெடுத்திருக்கிறது அப்படிங்கிறதா இந்த சந்திப்பு உறுதிப்படுத்துகிறது. வைத்தியலிங்கத்துடன் அரை மணி நேரம் சசிகலா தனியாக பேசினார். சசிகலா வைத்தியலிங்கத்தோட ஊருக்கு வந்தபோது அவருடன் ஏற்கனவே இங்கிருந்து பிரிஞ்சு போன அவருடைய சகோதரரான திவாகரனும் கூட இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. திவாகரன் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அது என்னவோ ஒரு கட்சியோட பேர் ஏதோ புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் முன்னேற்ற கழகம்ங்கிற மாதிரி ஏதோ கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரும் கூட சசிகலாவுடன் வைத்தியலிங்கத்தை சந்திக்க வந்திருக்கிறார். சசிகலா வைத்தியலிங்கத்தை சந்தித்து வந்து பேசியிருக்கிறார். அரை மணி நேரம் பேசும்போது நிறைய கண்டிஷன்கள் வந்து சசிகலா தரப்புல சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது கட்சியை ஒருங்கிணைச்சு தான் தலைவியாகி விடுவதாகவும், ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அதுக்கு பிறகு முதல்வர் வேட்பாளர் இதையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சசிகலா சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதாவது சசிகலாவிடம் அதிமுகவை ஒப்படைக்க ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்டார் அப்படின்னு தான் சொல்றாங்க. எடப்பாடியை வச்சு கட்சியை நடத்தக்கூடாது, ஏன்னா எடப்பாடி அப்பப்போ பாஜகவிடம் முரண்டு பிடிக்கிறார், modi சொல்றதை கேட்க மாட்டேன்றாரு, amitshah சொல்றதை கேட்க மாட்டேன்றாரு, அண்ணாமலை சொல்றதை கேட்க மாட்டேன்றாரு. எனவே இவங்க எல்லாரும் சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு தலைமை தான் அங்கே இருக்கணும். அந்த தலைமையாக தான் ஓ பன்னீர்செல்வம் நான் இருந்தேன், ஆனால் என்ன அநியாயமாக வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, இப்போது அந்த தலைமை பதவிக்கு சின்னம்மாவை கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஓ பன்னீர்செல்வத்துடைய ஒரு ஐடியாவாக இருக்கிறது. இந்த ஐடியாவை பாஜகவும் ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. இது தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தைக்கு தான் சசிகலாவை வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க. சசிகலா ஓய்வெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தை போய் சந்தித்ததாக ஒரு சின்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதற்கு பிறகு திவாகரன் தனியாக வைத்தியலிங்கத்திடம் பேசியிருக்கிறார். திவாகரன் சசிகலா குடும்பம் தொடர்பான நிறைய வழக்குகள் சம்பந்தமா பாஜக தங்களுக்கு சலுகைகளை கொடுக்கணும், அதற்கெல்லாம் ஒப்புக்கிட்டா சின்னம்மா ஈஸியா வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி திவாகரன் வந்து வைத்தியலிங்கத்திடம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய மன்னார்குடி மாஃபியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு தினகரன் வைத்தியலிங்கத்திடம் பேசியிருக்கிறார். தினகரனுக்கு எடப்பாடியும் ஆகல, சசிகலாவும் துரத்தி விட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பாஜகவுக்கு நீண்ட காலமாக சொம்படித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்தி சசிகலாவே அதிமுக தலைமைக்கு வந்தா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா அதிமுக ஆட்சிக்கு வர்ற பட்சத்துல தன்னை தான் முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தணும், தன்னை தான் முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வைத்தியலிங்கத்திடம் அவர் சொல்லியிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சந்திப்பு தஞ்சாவூருக்கு பக்கத்துல, அந்த ஊரோட பேரு தெலுங்குகுடி கூட்டம், அந்த ஊர்ல வந்து இப்படியான ஒரு ஆலோசனை நேற்று நடைபெற்றிருக்கிறது. இப்படியே அதிமுக கேம்புக்கு வருவோம். அதிமுக கேம்பில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் எடப்பாடிக்கு அடுத்த நிலையில் அதிமுக இருக்கக்கூடிய தலைவரான வேலுமணி அவர்களுடைய மகனுக்கு வந்து கல்யாணம் ஆகியிருக்கு கோயம்புத்தூர்ல. அந்த கல்யாணத்துக்கு எடப்பாடி வரவில்லை. எடப்பாடி வராதது வேற விஷயம். ஆனாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கு அதிமுகவினரை விட பாஜகவினருக்கு கூடுதல் முக்கியத்துவம் அந்த கல்யாணத்தில் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு நிறைய சோறு போட்டாங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் விரும்பி விரும்பி வேலுமணி செஞ்சார். அதிமுககாரர்களிடம் இருந்தா இருந்து சாப்பிட்டு போங்க, இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டா வெறுப்பாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. இது எடப்பாடிக்கு ஒரு சிக்னல். இதைத் தொடர்ந்து இந்த கல்யாணத்தில் இப்படியான ஒரு சிக்னல் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து அதிமுகவின் அடுத்த கட்ட தலைவர்களான RP Udhayakumar, KP Munusamy போன்றவர்களாம் வேற டோன்ல பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தேர்தல் வரும்போது கூட்டணி என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடிலாம் கூட்டணி என்னவென்பதை எடப்பாடி சொல்லுவார்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்கள் எல்லாம் இப்போது தேர்தல் வரும்போது ஒரு கூட்டணி வரும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கூட்டணி எந்த கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக ஆதரவுடன் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு புதிய தலைமை, புதிய முதல்வர் வேட்பாளர், இப்படியான ஒரு ஏற்பாடுகள் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடியால் ஓரங்கட்டப்பட்டவர்கள், எடப்பாடியால் சைட்லைன் செய்யப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாம் கூடி இப்போது எடப்பாடியை தனிமைப்படுத்த முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதற்கு பாஜக தான் ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி இதையெல்லாம் முறியடிக்க முயற்சித்தால் அவருக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய ஏஜென்சிகள் மூலமாக, ஒன்றிய அரசின் ஏஜென்சிகள் மூலமாக குடைச்சலை கொடுக்கவும் அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் இப்போவே எடப்பாடியை வந்து கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏன் நான் ரெட்டலை சின்னத்தை கொடுக்கணும், உங்க கட்சியில இருந்த முக்கியமான ஆட்கள்லாம் வெளியில போயிட்டாங்க, அவர்கள் எல்லாம் வந்து ரெட்டலையை கிளைம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு தேர்தல் கமிஷன் ஏற்கனவே எடப்பாடியை கேட்டுக்கொண்டிருக்கிறது. ரெட்டை இலை இல்லாமல்லாம் நீ தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியை வந்து தேர்தல் கமிஷன் எடப்பாடிக்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிமுகவை சேர்ந்தவர்களே எடப்பாடியை ஓரங்கட்டுகிறார்கள். எடப்பாடியை பதவியை விட்டு தூக்குவதற்காக தஞ்சாவூரில் சதி ஆலோசனை நடந்திருக்கிறது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026 தேர்தலில் அதிமுக edapadi தலைமையில் சந்திக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே நமக்கு வந்திருக்கிறது. ஒருவேளை edapadi தன்னுடைய தலைமை பதவியை காப்பாற்றிக்கிட்டோம்னா அவர்கிட்ட ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. கூவத்தூர்ல சசிகலாவுக்கு என்ன செய்தாரோ அதையே டெல்லிக்கு போய் amitshahவுக்கும் modiக்கும் அவர் செய்தால் ஒருவேளை அவர்கள் மனம் இறங்கி edapadi தலைமையில தேர்தலை சந்திப்பதற்கு, edapadi தலைமையில அதிமுக நீடிப்பதற்கு ஏதாவது வழிவகை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. இதற்கிடையே எடப்பாடிக்கு நெருக்கமான சில புரோக்கர்கள், அதாவது சவுக்கு சங்கர், ரெட்பிக்ஸ் ஜெரால்டு போன்றவர்கள் எடப்பாடியின் மகனிடம் காசு வாங்கி கொண்டு தவெகவை உங்க கூட்டணியில கொண்டு வந்து சேர்க்கிறோம், தவெக உங்க கூட்டணிக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு தெரியும், அதனால நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு போலியான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜயோ நான் தான் சிஎம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறாரு. அவர் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறார். அவர் போகும் இடமெல்லாம் கூட்டம் வர்ற மாதிரி, அவரை சுற்றி வந்து அவர் வெளியில காலை வச்சாலே நிறைய கூட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஊர் ஊரா கிராமம் கிராமமாக போனாதான் விஜய்க்கு தனக்கு என்ன ஆதரவு இருக்குங்கிறது தெரியும். ஆனால் அப்படி இல்லாமல் கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு முன்பாக நின்று கொண்டு செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜய்க்கு தான் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் என்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறது. அதனால தான் அவர் அதிமுக கூட்டணிக்கு எந்த வகையிலும் பச்சை கொடி காட்டலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரெட்பிக்ஸ் ஜெரால்டு போன்றவர்களோ மத ரீதியாக நாங்கள் விஜயை அணுக முடியும், அதற்கான பின்புலம் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் எப்படியாவது விஜயை கையகாலா கட்டியாவது உங்களாண்ட கொண்டாந்துடுறோம் அப்படின்னு எடப்பாடிக்கு போலி வாக்குறுதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புரோக்கர்கள் கொடுக்கக்கூடிய போலி வாக்குறுதியை நம்பிதான் edapadi BJPயிடம் கொஞ்சம் அதிகமாகவே முறுக்கிக்கிட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நிலைமை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல சொந்த கட்சியினர் ஆதரவு இல்லை. ஏற்கனவே இவர் யாரையெல்லாம் பகைத்து கொண்டாரோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த சனி பெயர்ச்சி எடப்பாடிக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேலத்தில் இருக்கக்கூடிய ஜோசியரும் அவருக்கு அறிவுரையை சொல்லியிருக்கிறார். இப்போது எந்த திசையில போறது அப்படின்னே தெரியாம திருவிழாவில் தொலைந்து போன குழந்தை கணக்காக edapadi இருக்கிறார். எடப்பாடியை பார்க்கும்போது நமக்கே பரிதாபம் தான் வருகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.